T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் பெண்கள் சார்ந்த ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு அதிக அளவில் வந்து இந்த நரம்பு சிலந்தின்னு சொல்லக்கூடிய கால்களில் வெரிகோஸ் வெயின் ஏன் ஏற்படுகிறது, அதை வந்தால் நம்ம எவ்வாறு சரி செய்து கொள்ள வேண்டும், இல்லை வராமல் எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெரிகோஸ் வெயினுக்கு பல காரணங்கள் வந்து இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் வெரிகோஸ் வெயின் ஆனால் பெண்களுக்கு குறிப்பாக ஏன் வருது அப்படிங்கிறப்ப ஒரு முக்கியமான ஐந்து விஷயங்கள் அவ அவர்களிடம் இருந்தால், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஸ்வலாக பெண்கள் சொல்லுவாங்க, எனக்கு கர்ப்ப காலத்துக்கு பிறகு தான், கர்ப்ப காலத்தில் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மெனோபாஸ், மாதவிடாய் நின்ற பிறகு இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கும். அது மாதிரி உடல் பருமன் ஏற் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஓவர் வெயிட்டாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வெரிகோஸ் வெயின் வரும். கருத்தடை மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு வரும். அதே மாதிரி ஹார்மோனல் சார்ந்த சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு வரும். ஸோ ஹார்ட் சம்பந்தம் இல்லாமல் அதிகமாக பாதிப்புகள் பெண்களுக்கு வரக்கூடிய காரணம் இந்த அஞ்சு. ஸோ இந்த அஞ்சையும் நம்ம யோசிச்சோம்னா என்ன காரணம் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த காலங்களிலெல்லாம் இந்த சூழ்நிலைகளிலெல்லாம் என்ன இருக்கும்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தேவையை விட ரத்தத்தில் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா யூஸ்வலாக அந்த இரத்த நாளங்களுக்கு வந்து ஒரு அது சுருங்கி விரியக்கூடிய ஒரு எலாஸ்டிசிட்டி இருக்கும். ஸோ அது போயிட்டு டிஸ்டன்ஸ்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுருங்கி விரியும் தன்மை சீராக இல்லாமல் அகண்டு போய்விடும். ஸோ அந்த மாதிரி அகண்டு போகிறப்ப ஒரு ரத்தம் கீழ்நிலையிலேருந்து மேல்நிலைக்கு வந்து போகணும் அப்படின்னா கீழே சுருங்கணும், மேலே ஏறும், மேலே சுருங்கும், அதுக்கு மேலே ஏறும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது அந்த சுருங்கி விரியும் தன்மை இல்லாதப்ப அகண்டு போயிருக்கனால அங்கேயே ஒரு தேக்க நிலைகள் ஏற்படும். ஸோ தேக்க நிலைகள் ரொம்ப நாள் ஏற்படுறப்ப அந்த இரத்த நாளங்கள் அகண்டு காணப்படும். கிளைகளில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இரத்த நாளங்கள் இருக்கும், அது வழியாக ஓடலாமா அப்படின்னு முயற்சி செய்யும். ஸோ இதுதான் பார்ப்பதற்கு எப்படி அப்படின்னா சிலந்தி பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதோட அந்த ஸ்பைடரோட அந்த வெப் மாதிரி அந்த கூடு மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து என்னென்னா நரம்பு சிலந்தி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து இருக்கும். ஸோ இதற்கு முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுடைய உடம்புலையும் ஆண்களுடைய உண உடம்புலையும் இரண்டு இரண்டு பாலினருக்குரிய ஹார்மோனும் இருக்கும். அது எந்த ஹார்மோன் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த பாலினம் வந்து வெளிப்படும். ஸோ பெண்களுக்கும் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் இருக்கும், ஈஸ்ட்ரோஜன் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்கும். இந்த டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்லேருந்து தான் என்ன ஆகும் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கன்வெர்ட் ஆகும். உற்பத்தி ஆகணும்னா அதுலேருந்து தான் வரும். ஸோ அப்படி உற்பத்தி ஆகிறதுக்கு அரோமேட்டிஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம், நீங்கள் அந்த பேரெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். இங்கே இதோட வேலை என்னன்னு பார்ப்போம். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரோமேட்டிஸ் வந்து என்சைம் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரோன்லாம் டக்கு டக்குன்னு என்ன ஆகும் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜனாக வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது இந்த மாதிரி இதில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜனுக்குரிய சோர்சஸ் எங்க அப்படின்னா உடம்பில் அளவுக்கு அதிகமாக கொழுப்பு இருப்பது, தேவையில்லாமல் இந்த அடிப்போஸ் டிஷ்யூவில் இருக்கக்கூடிய இந்த ஃபேட் இருக்கு பார்த்தீங்களா, ஏன்னா ஃபேட்டும் அதற்குரிய ஒரு ஒரு டார்கெட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபேட் வந்து ரொம்ப தேவையில்லாமல் அடிப்போஸ் ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கிறது, சினைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சினைப்பை சார்ந்திருப்பது, அதே மாதிரி மார்பக திசுக்கள், அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கிட்னிக்கு மேலே வந்து முக்கோண ஷேப்பில் ஒரு கிளாண்ட் இருக்கும். யூஸ்வலாக யார் தூங்காமல், பெண்கள் தூங்காமல் மன அழுத்தத்தில் இருக்காங்களோ இல்லை ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்களோ, ஸோ அவங்களுக்குலாம் என்ன ஆகும்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த டார்கெட் இதுல எல்லாம் பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஜாஸ்தியாகும், அங்கே பாதிப்புகளையும் அது வந்து ஏற்படுத்தும். அப்போ இந்த அரோமேட்டிஸாக கன்வெர்ட் ஆகக்கூடாது, இங்கே பிரச்சனை அதுதான். அப்படி கன்வெர்ட் ஆகும்னா ரெண்டு நம்ம உணவில் முக்கியமாக சேர்க்கணும். ஆக்சுவலாக டிம் சார்ந்த காய்கறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பூண்டு. ஸோ டிம் அப்படிங்கிறது டை அயோடினல் மீத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்க வேண்டாம். பட் அது எந்த காய்கறிகள்லாம் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு நம்ம சில காய்கறிகளை வந்து ஒதுக்கி வைப்போம். குறிப்பாக வந்து என்ன அப்படின்னா முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இதுக்கு சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு நல்லது தான். ஸோ அந்த இதை வந்து என்ன அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பூச்சி மருந்துகள் அதுதான் வந்து பிரச்சனை. ஸோ அதை என்னென்னா நல்லா வெந்நீரில் மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும். அந்த சார்ந்த டிம் சார்ந்த காய்கறிகள் என்னன்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும். இது வந்து என்ன அப்படின்னா எல்லோரும் இதுன்னா இது நம்ம நார்மலாக எல்லாரும் எடுக்கலாம். ஆனால் இந்த ஈஸ்ட்ரோஜன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த காய்கறிகளில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. இந்த பூண்டுக்கு என்ன ஒரு தன்மை இருக்குது அப்படின்னா நல்ல ஈஸ்ட்ரோஜன், யூஸ்வலாக வந்து அதை வீக் ஈஸ்ட்ரோஜன் சொல்லுவாங்க, கெட்ட ஈஸ்ட்ரோஜன் அதை வந்து ஸ்ட்ராங் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நல்லது கெட்டது இதில் நல்ல ஈஸ்ட்ரோஜன் கூடணும், கெட்ட ஈஸ்ட்ரோஜன் குறையணும். ஸோ அந்த நல்ல ஈஸ்ட்ரோஜன் கூடுவதற்கு இது ஹெல்ப் பண்ணும், கெட்ட ஈஸ்ட்ரோஜன் குறைவதற்கு இந்த பூண்டு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜனை பற்றி ஒரு தனிப்பதிவும் நம்ம இன்னொன்று போடலாம், எது நல்லது எது கெட்டது, எந்த காலத்தில் அது வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த பூண்டை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக நம்ம பூண்டு வாட்டர் நம்ம வந்து ஒரு கொலஸ்ட்ரால்குரிய பதிவில் போட்டிருப்போம். இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு அஞ்சு பல் பூண்டு, அந்த அஞ்சு பல் பூண்டை வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தோலோட தட்டிக்கணும், லைட்டாக வறுத்துட்டு தட்டிட்டு அதில் நல்லா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வெது வெதுப்பான வெந்நீர், அதில் கொஞ்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சொட்டு நல்லெண்ணெய் போட்டு மூடி வச்சிடணும். அதை ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா வெது வெதுப்பான சூட்டில் வந்து அந்த தண்ணீரையும் பருகி அந்த பூண்டையும் வந்து சாப்பிடணும். இது இரவு உணவு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வச்சுக்கணும். ஸோ அந்த விதத்தில் வந்து எடுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் உடல் பயிற்சி. ஸோ நம்ம உடல் பயிற்சி செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்லாம் சீராக இருக்கும், நல்ல ஈஸ்ட்ரோஜன் நார்மலாக இருக்கும். ஏன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் ஜாஸ்தி ஆகிறனால இந்த மாதிரி நரம்பு சிலந்தி மட்டும் வருவது கிடையாது. இதை அல்லாது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் கட்டி, அடினோமயோசிஸ், மார்பக கட்டிகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பூண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருந்து இந்த மாதிரி கட்டிகள், நரம்பு சிலந்திகள் இருப்பவர்கள் மட்டும் டிம் காய்கறிகளுக்கு கொஞ்சம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அது மாதிரி எக்ஸசைஸ், நான் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப நேரம் நடந்துக்கிட்டு இருக்கேன் டாக்டர், காலையில் எந்திரிச்சதுலேருந்து, அதெல்லாம் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் தினம் ஒரு நாள் அரை மணி நேரம் வாரத்துக்கு அஞ்சு நாட்கள் மட்டும் உங்களுக்காக ஒதுக்குங்க. பெண்களுக்கு அந்த ஹார்மோன்கிற அளவு சீராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த நரம்பு சிலந்தியை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணோம்னா அது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொண்டு வரும். ஸோ இதுலேருந்து தவிர்க்க இதுதான் சிறந்த வழி. நன்றி.